ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா ஏசி வசி இருந்தால் தூக்கி நின்றா படிங்க பார்த்தீங்களா? நம்மளோட திறமையை வெளியில் சொல்லக்கூடாது, என்ன செய்கிற கிடைக்கிற செஞ்சு காட்டுறேன் நான். அதை விடுங்க. என்னென்னு சொன்னால் இது விஆர் சர்வீஸ் ஸ்டேஷன் மட்டக்களப்பில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அநேகமானவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவரோட நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு இதை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். ஒரு மனுஷன் உண்மையாக வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி சொன்னால் இவ்வளோ கஷ்டப்படணும், இவ்வளோ துரோகங்களை தாங்கணும், இவ்வளவுக்கு அவமானப்படணும், எல்லாமே இவர் பட்டு முன்னேறி வந்த ஒரு மனிதன் தான் இவர். இவரை பற்றிய ஸ்டோரியை நான் இடையில் சொல்கிறேன். அதுக்கு முதல் இந்த ஸ்டேஷனில் என்னென்ன இருக்கி, என்னென்ன வாகனங்கள் கழுவலாம்ன்ற விவரத்தை சொல்கிறேன், அதை கேளுங்க முதல். இந்த விஆர் சர்வீஸ் ஸ்டேஷனில் சிறப்பான அம்சம் என்னென்னு சொல்லி சொன்னால், ஏசி பஸ்ஸை தூக்கி கழுவுற அளவுக்கு ஜெக் வந்து மட்டக்களப்பு மட்டக்களப்பில் அநேகமாக இல்லை. இவங்கள்ட்ட தான் முதல் முறை அந்த ஜெக் பூட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றது உங்களுக்கு பைக்குகள், car, auto, van, lorry, bus எந்த வாகனமாக இருந்தாலும் இவங்கள்ட்ட அதாவது ஜக்கில் தூக்கி கழுவுவாங்க. நாலு வகையான ஜக் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அவங்களோட தொழிலை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. என்னென்னு சொன்னால் பலருக்கு தெரியும். அதால் தான் அவர் புதுசாக துவங்கின இந்த ஸ்டேஷனில் திரும்பியும் அதே வாடிக்கையாளர்கள், அவர் நண்பர்கள் எல்லாருமே இங்கே வந்து திரும்பியும் சேர்ந்துருக்காங்க. எந்த நேரமும் வாகனமாக தான் இருக்கும். நீங்களும் உங்களோட வாகனங்களை வடியாக நீட்டாகவும் கழுவி இது செய்யலாம். இங்கே பாருங்கள், காப்பேற்றக்கூடிய இவ்வளோ க்ளீனாக ஒரு மண் இல்லாமலுக்கு ஏரெல்லாம் பிடிச்சி க்ளீன் பண்ணி அந்த வேலையை நீங்கள் ஒரு தரம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப இங்கே தான் வருவீங்க, வேறு இடத்துக்கு போக மாட்டீங்க. ஏன்னாடா அவ்வளோ பக்காவாக, அவ்வளோ நீட்டாக, அவ்வளோ க்ளீனாக வேலை செய்வாங்க. கழுவி முடிச்சுட்டு உங்களையும் ஏற்றி வாகனமெல்லாம் காட்டுவாங்க, என்ன புள்ள இருக்கா, அங்கேயும் கழுவரிக்கா ஊத்தரிக்கா அப்படி சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாமே இது செஞ்சு தான் உங்களோட திருப்திக்குரிய மாதிரி வேலை இங்கே செஞ்சு தருவாங்க. என்னென்னு ஏன் நான் இதை சொல்கிறேன்டா, எந்த பைக், ஆட்டோ, டிராக்டர்லாம் நான் இங்கே கழுவுறேன்னா நான் அவ்வளோக்கு க்ளீனாக இருக்கும். அதுக்கு பிறகு தான் நான் இந்த வீடியோவை எடுத்து போடணும்னு நினைச்சினான். உங்களுக்கு தெரியும், நான் வீடியோக்கள் சும்மா அந்த பொய்க்கெல்லாம் போட மாட்டேன். நானும் அனுபவிச்சு தான் அந்த வீடியோ போடுவேன். என்னடா நாளைக்கு நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. அது மாதிரி தான் அந்த சில சர்பத் கடை அது இதெல்லாம் அந்த நல்ல இது ஏதோ அதைத்தான் நான் உங்களுக்கு போடுவேன். அது மாதிரி ஒரு நல்ல இடம்தான் இதுவும். உண்மையாகவே நான் சொல்கிறத மட்டும் இது செஞ்சாங்க. நீங்கள் ஒரு தரம் வந்து இந்த சேவை ஸ்டேஷனில் கழுவி பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும் நான் சொல்கிறது பொய்யா இல்லையான்னு சொல்லி. அப் அது மட்டும் இல்லை, இந்த இடத்துக்கு வாராக்கள் வந்து அதுக்கு வாகனங்களுக்கு தேவையான ஒயில்கள், ஒயில் ஃபில்டர், அப்படி வாகனத்துக்கு தேவையான டீசல் ஃபில்டர், அப்படி சகல விதமான பார்ட்ஸுகள் அந்த இதுகளெல்லாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். இவர் தான் ஓனர். பார்த்தீங்கன்னா விளங்கும். எல்லா சாதி ஃபில்டர்கள், எல்லா சாதி ஒயில்கள் எல்லாம் இங்கே எடுக்கலாம். அது கொஞ்சம் குறைஞ்ச விலையில், வெளி விலையை விட கொஞ்சம் குறைஞ்ச விலையில் எடுக்கலாம். கடைசியாக அந்த பாருங்கள், அவர் வந்து முதலாளிமா இல்லை, தொழிலாளியோடு சேர்ந்து எந்த நேரமும் வேலை செஞ்சு கொண்டே இருப்பார். இங்கே பாருங்க, அவர் கூடிய அந்த பைக்கில் வேலை செஞ்சு கொண்டிருக்கார். பார்த்தீங்கன்னா விளங்கும். இவர் தான் போஸ். இவர் கதையை உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னோன்னா என்னென்னு சொல்லி சொன்னால், இவர் வெளிநாட்டிலேருந்து வந்தோடனே சொந்த ஊர்லேயே தொழில் செஞ்சு முன்னேறணுன்ற ஒரு ஆசையில் ஒரு இடத்துல ஒரு வர்ற வளவில் வந்து பைக் முதல் முதல் ஸ்டார்ட்டில் வந்து பைக்கும் ஆட்டோவும் தான் சர்வீஸ் செஞ்சு கொண்டிருந்தவர். இவர் வேலை நீட்டாக இருக்கும்னு சொல்லி நிறைய இடத்துல கஸ்டமர்கள்லாம் வந்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பிறகு பைக்குகள் கார்கள் அப்படின்னு சொல்லி எல்லா வாகனமும் செய்கிறதுக்கு அளவுக்கு அந்த சர்வீஸ் செட்டை பெருப்பிட்டாங்க. பிறகு கொஞ்ச நாளில் அந்த வளவு ஓனர் சொன்னாராம் இவர்கிட்ட, நாங்கள் செய்ய போகிறோம் இந்த இடத்துலன்னு சொல்ல, அப்போ அவர் அப்படியே கொடுத்துட்டு திரும்ப வந்து நிற்கிற நேரம் தான். நல்லவர்களுக்கு நேர்மையாக நடப்பவருக்கும் கடவுள் எப்பவும் பக்கபலமாக இருப்பார் என்று சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் கதையிலையும் இவருக்கும் பல நண்பர்கள் உறவினர்கள் அப்படி உதவினதன் பிரகாரம் தான் இந்த இடத்தை எடுத்து தனியே பெரிய ஒரு ஸ்டேஷன், அதாவது மட்டக்களப்புலேயே பெரிய ஒரு சேவ் ஸ்டேஷனாக இங்கே துவங்கியிருக்கார். இவரை நம்மளும் வளர்த்து விடணும். இவரை
அதாவது திருமலை வீதியிலிருந்து நம்ம சின்ன ஊரணி பக்கம் தீசண்ட மில் பக்கம் வரக்குள்ள நீங்கள் அப்படி வரக்குள்ள பார்த்தீங்கன்னா டவர் தான் இது அடையாளம். இந்த டவர் ஒன்று இருக்கும். இந்த டவருக்கு பக்கத்துலேயே அப்படி வரக்குள்ள இந்த ப்ளூ கலராக தெரிகிறது வந்து அவர் அந்த சேவ் செட் தான் இது. இந்த ரோட்டில் நீங்கள் அவர் வழிக்கு போகிற அப்படின்னு சொன்னால் இதான் அந்த தீசன் இந்த மில் ரோட். அங்கேருந்து வரக்குள்ள வரக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் அந்த ஒரு ப்ரெஸ் ஒன்று இருக்கு, அதாவது ஸ்ரீ ஒரு ப்ரெஸ் ஒன்று இருக்கு. இந்த ப்ரெஸ்ஸுக்கு நேரேயே ஒரு தார் ரோடு ஒன்று போகுது. இதுதான் அவர் போர்டு வந்து
அவர் போர்டு வச்சிருக்கார். இந்த போர்டுக்கு நேரே அந்த ரோட் தான் இது.
இதால் அப்படியே போனீங்கன்னா இந்த குறுக்கால விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த தெரிகிறது தான் அவரோட பில்டிங். இவர் ஃபோன் நம்பரையும் நான் முன்னுக்கே போட்டுடுறேன். நீங்கள் வரணும்னு சொல்லி சொன்னால் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாகனங்கள் கண்டு கேட்டுட்டு வந்தீங்கன்னா அவசரமாக போகிறாக்கள் அவங்களுக்கு அவசரமாக வேலையில் செஞ்சு தருவாங்க. இதான் அவர் இது. நீங்கள் நான் சொல்கிறேன் இல்லாமலுக்கு ஒரு தரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது பிறகு நீங்களே கமெண்ட்ஸில் நான் தவறாக சொல்லிங்கன்னா ஏசுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நல்லதை உங்களுக்கு சொல்லி தர தானே வேணும். அதால் நல்ல இடத்த சொல்லி தந்திருக்கேன். அவரையும் வளர்த்துட வேண்டிய நம்மளோட கடமை. அது மாதிரி அவரையும் வளர்த்து ஊக்கி விடுவோம். ஒரு கஷ்டப்பட்டு வர ஒரு தொழிலாளியை.